திரைப்பட கதாநாயகர்களின் ரசிகர்களாக இளைஞர்கள் ஏன் மாறிப்போகிறார்கள்? அவருடைய ரசனை எந்த அளவிற்கு அவர்களை மோசமான மனநிலைக்கு கட்டமைக்கிறது? ஊடகங்கள் rajini ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் தங்களுடைய நடிகர்களுடைய படம் வெளிவந்ததை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கொண்டாட்டம் எந்த நிலைக்கு சென்றிருக்கிறது? வேலூர் மாவட்டத்தில் தந்தை அஜித் படம் பார்ப்பதற்கு பணம் கொடுக்கவில்லை என்பதற்காக மண்ணெண்ணெய் ஊற்றி தந்தையை கொளுத்திருக்கிறார் பதினேழு வயது மகன். தந்தை ஒரு கூலி தொழிலாளி, மகனும் ஒரு கூலி தொழிலாளி. விழுப்புரம் மாவட்டத்தில் அஜித் கட்டவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்வதற்காக ஏறிய ஏழு பேர் கீழே விழுந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை திரையரங்கு ஒன்றில் rajini ரசிகர் ஒருவர் தனக்கு பிடித்தமான rajini முன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தியேட்டரிலேயே திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று செய்திகள் வந்திருக்கின்றன. இவர்களெல்லாம் சமூகத்தின் அடிமட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள். ஏன் இந்த மனநிலைக்கு அவர்கள் உள்ளாகிறார்கள்? ஒரு திரைப்படத்தில் இயக்குனரின் பங்கு இருக்கிறது, இசையமைப்பாளர் பங்கு இருக்கிறது, கதாசிரியர் பங்கு இருக்கிறது, பல்வேறு டெக்னீஷியன்கள் பங்கு இருக்கிறது, கதாநாயகிகள் கூட பங்கு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். ஆனால் கதாநாயகர்கள் அவர்கள் எதிரிகளை அடித்து வீழ்த்துகின்ற வீரர்களாக வரும்போது அந்த பிம்பங்களை கதாநாயகர்களின் உண்மையான பண்புகளாக தங்களுடைய உள்ளத்திலே ஏன் இந்த ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? இதற்கான விடையை நாம் தேட வேண்டி இருக்கிறது. சமூகத்தின் பற்றி கவலை இல்லாத ஒரு கல்வி, எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை, கிராமங்களிலிருந்து வருகின்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தன்மை, இவைகளெல்லாம் சினிமா ரசிகர்களாக இவர்களை மாற்றி சினிமா நடிகர்களையே தங்கள் தலைவர்களாகவும் தங்களுடைய வழிகாட்டிகளாகவும் கொள்ளக்கூடிய மனநிலைக்கு உந்தி தள்ளிக்கொண்டு இருக்கிறது. இந்த ஆபத்தான மனநிலையிலிருந்து இளைஞர்களை விடுவித்தாக வேண்டும். இதற்கு தூபம் போடுகின்ற செய்திகளை குறைந்தபட்சம் ஊடகங்களாவது வெளியிடாமல் இருக்க வேண்டும். சமூகத்தினுடைய அவல நிலையைத்தான் இந்த ரசிகர்களுடைய மனப்போக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. சிந்திக்க வேண்டிய முக்கிய சமூக பிரச்சனை.